காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு, பகுதி எண்பத்தி ஒன்பது. நிருக்தம் வேதத்தின் காது. நிருக்தம் என்பது வேதத்துக்கு அகராதி. அகராதி என்பது கோசம் என்று சம்ஸ்கிருதத்தில் சொல்லப்படும். அமரகோசம் என்ற பிரசித்தமான அகராதி இருக்கிறது. நிகண்டு என்றும் சொல்வதுண்டு. தமிழிலும் நிகண்டு என்றே சொல்வர். ஒவ்வொரு வார்த்தையும் இந்த தாதுவிலிருந்து வந்தது என்று அக்ஷர அக்ஷரமாக பிரித்து ஒவ்வொரு அக்ஷரத்துக்கும் அர்த்தம் சொல்வது நிருக்த சாஸ்திரம். நிருக்தம் வேத புருஷனுக்கு ஸ்ரோத்ரஸ்தானம், அதாவது காது. வேதத்தில் உள்ள அரிய வார்த்தைகளுக்கு இன்னென்ன அர்த்தம் என்று அது சொல்கிறது. ஏன் இந்த பதம் இங்கே உபயோகப்படுத்தப்பட்டது என்பதை காரணத்துடன் அது சொல்லும். நிருக்த சாஸ்திரம் பலரால் செய்யப்பட்டிருக்கிறது. இவற்றில் முக்கியமானது யாஸ்கர் செய்தது. வேத நிகண்டுகளில் ஒவ்வொரு பதத்திற்கும் அது இப்படி உண்டாயிற்றென்று காரணம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஹிருதயம் என்ற ஒரு பதம் இருக்கிறது. அது ஏன் இப்படி வந்தது? வேதமே அதன் காரணத்தை சொல்லியிருக்கிறது. ஹிருதி அயம், ஹிருதயத்தில் அவன் இருக்கிறான் என்பது அர்த்தம். ஹிருத் என்பதே பௌதிகமான ஹிருதயத்தின் பெயர். ஆனால் அயம் என்று அதில் கிட்ட உள்ளவனான ஈஸ்வரனையும் சேர்த்து சொல்வதால் அதன் ஆத்மீகமான முக்கியத்துவமும் குறிப்பிடப்படுகிறது. எந்த சாஸ்திரமானாலும் ஈஸ்வரனில் கொண்டு விட வேண்டும். ஹிருதயத்தில் பரமேஸ்வரன் இருப்பதால் அதற்கு ஹிருதயம் என்று பெயர் வந்தது என்று தெரிய வருகிறது. இப்படி ஒவ்வொரு பதத்திற்கும் காரணம் உண்டு. அதை ஆராய்வது நிருக்தம். சம்ஸ்கிருதத்தில் எல்லா பதங்களுக்கும் தாது உண்டு. தாதுவை ரூட் என்று இங்கிலீஷில் சொல்லுவார்கள். இங்கிலீஷில் கிரியா பதங்களுக்கு, அதாவது வெர்பு, தாது உண்டே தவிர பெயர் சொற்களுக்கு தாது இல்லை. சம்ஸ்கிருதத்தில்தான் பெயர் சொல்லுக்கும் இன்ன கிரியையால் இப்படி பெயர் வந்தது என்று தாது காட்ட முடிகிறது. அப்படி உள்ள பதங்களின் விவகாரங்களை மற்ற பாஷைக்காரர்கள் எடுத்து உபயோகித்தார்கள். அதனால்தான் அந்த பாஷைகளில் பல வார்த்தைகளுக்கு ரூட் தெரிவதில்லை. அந்த பாஷைக்கே உரிய சொல்லாக இருந்தால்தானே சொல்ல முடியும். மணியை இங்கிலீஷில் ஆர் என்று சொல்லுகிறார்கள். அந்த பதத்தில் அமைந்துள்ள எழுத்துக்களின் உச்சரிப்பை அனுசரித்து பார்த்தால் ஹெவர் அல்லது ஹோர் என்றே சொல்ல வேண்டும். ஒரு காலத்தில் ஹோர் என்றே சொல்லியிருக்க வேண்டும். ஹோரா சாஸ்திரம் என்று சம்ஸ்கிருதத்தில் ஒரு சாஸ்திரம் உண்டு. அகோராத்திரம், அதாவது இரவு பகல் என்பதிலிருந்து அந்த ஹோரா என்பது வந்தது. ஹோரா என்பது இரண்டரை நாழிகையான ஒரு மணி நேரத்தை குறிக்கும். ஹோரா என்பது தமிழில் ஓரை ஆயிற்று.
கல்யாண பத்திரிகைகளில் முகூர்த்த காலத்தை நல்லோரை என்று போடுகிறார்கள். அந்த ஹோராவே இப்போதைய இங்கிலீஷ் ஸ்பெல்லிங்கில் ஹவராகவும் உச்சரிப்பில் அவர் என்றும் வந்திருக்கிறது. இப்படியே ஹார்ட் என்பது சம்ஸ்கிருத ஹிருத் என்பதிலிருந்து வந்தது. இப்படி பல வார்த்தைகள் இருக்கின்றன. இவைகள் பிற பாஷைகளில் தற்காலத்திய ஸ்வரூபத்தை அடைவதற்கு எவ்வளவோ காலம் ஆகியிருக்க வேண்டும். அந்த பாஷைக்காரர்களுக்கு பதங்களின் மூலம் தெரியாமல் இருப்பதற்கு காரணம் இந்த பழமைதான். அர்த்தம் தெரிந்தால் ஒழிய ஒரு பாஷையை கேட்டு பிரயோஜனம் என்ன? அது கேட்டும் கேளாமல் செவிடாக இருப்பதற்கு சமம்தானே. இதனால் தான் நிருக்தத்தை வேத புருஷனுக்கு காது என்பது. காதால் கேட்கப்படும் ஸ்ருதிக்கும், அதாவது வேதத்துக்கும் இது ஸ்ரோத்ரம். வியாக்கரண சாஸ்திரத்தையும் நிருக்த சாஸ்திரத்தையும் வெள்ளைக்காரர்கள் காசியிலிருந்த பண்டிதர்களிடமிருந்து தெரிந்து கொண்டார்கள். இன்ன இன்ன காரணத்தால் இன்ன இன்ன பதம் இவ்விவ்வாறு வந்தது என்று நிருக்தத்தில் சொல்லியிருப்பதை தெரிந்து கொண்டனர். இதிலிருந்தே மொழி ஆராய்ச்சி என்று ஒரு புதிய சாஸ்திரம் உண்டாக்கினார்கள். அது பிலாலஜி எனப்படும். இப்படியாக நவீன பாஷா சாஸ்திரம் ஏற்பட்டதற்கு மூல காரணம் வியாக்கரணமும் நிருக்தமுமே. அவர்கள் ஆராய்ச்சியால் பற்பல பாஷைகள் ஒவ்வொரு மூலத்திலிருந்து வந்தவைகள் என்று சொல்கிறார்கள். அந்த மூல பாஷையை பேசிய மனிதர்கள் இருந்த இடத்தில்தான் அந்த இனத்தின் ஆதி ஜனங்கள் இருந்தார்கள் என்றும் அப்புறம் பல இடங்களுக்கு பரவினார்கள் என்றும் சொல்கிறார்கள். சம்ஸ்கிருத மூல பாஷைக்காரர்களின் ஆதி இடம் பற்றி அபிப்பிராய பேதங்கள் இருக்கின்றன. ஏதாயிருந்தாலும் நமக்கு கவலை இல்லை. நாம் எல்லாம் நம்முடைய ஊரே என்ற கொள்கையுடையவர்கள். யாதும் ஊரே ஸ்வதேசோ புவனத்ரயம், மூன்று உலகமும் நமக்கு சொந்த நாடுதான். பல இனம் அவற்றுக்கான பல மூல பாஷைகள் என்று இவர்கள் சொன்னாலும் இத்தனை இனத்திற்கும் ஒரே மூல இனம் உண்டு. இவர்கள் மூல பாஷைகளாக சொல்வதற்கெல்லாமும் பொதுவாக ஒரே மூல பாஷை உண்டு என்பது நம் கொள்கை. நவீன ஆராய்ச்சிகளும் அதில் கொண்டுவிட்டு உலக ஜன சமுதாயம் முழுக்க ஒன்று என்று நிரூபணமாக வாக்தேவி அனுகிரகிக்க வேண்டும்.